எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்று காலை தொடங்கி நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை ஏழு ஏழு மணிக்கு தொடங்கி இருக்கும் வாக்குப்பதிவு வந்து இன்று மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்று தெரிகிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று பெரிய அளவிலே வெற்றி பெறும் என்று லயோலா கல்லூரியை சேர்ந்த முன்னாள் பேராசிரியர் ராஜநாயகம் அவருடைய அந்த ஒரு தனியார் வாக்கெடுப்பு நிறுவனம் நடத்திய ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒப்பீனியன் போல் தனியார் நிறுவனம் தெரிவி தெரிவிக்கும் தகவல் மூலமாக அந்த செய்தி வந்திருக்கிறது. திமுக கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று பெற்று வெற்றி பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி எதிர்த்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட பதினாறு சதவீத வாக்குகளை பெறக்கூடும் என்றும், இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபது சதவீதம் வரை வெல்லு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இந்த இரு பெரும் கட்சிகள் மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகள் யாரும் போட்டியிடவில்லை. தமிழக அரசு மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிர துஷ்பிரயோகம் செய்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து ஒரு நியாயமான தேர்தல் நட நடக்க வாய்ப்பு இருக்காது என்பதாலே வந்து இவர்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரித்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த ராஜநாயகம் அவருடைய தனியார் நிறுவனம் நடத்தியிருந்த அந்த ஒரு ஒரு ஒப்பீனியன் போலில் வந்து பல சுவையான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அது சுவையான தகவல்கள் என்பதை விட அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு என்ற ரீதியில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது முக்கிய மிக மிக முக்கியமாக சமீப நாட்களில் அல்லது சமீப வாரங்களில் வந்து தமிழக அரசியலில் வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக முன்னெடு முன்வைக்கும் அல்லது அந்த பிம்பத்தை கட்டமைக்கும் பணி பணியை வந்து இங்கிருக்கும் ஊடகங்களும் சரி, குறிப்பாக வந்து விஜயோடைய கட்சியில் இணைந்திருக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ஏற்கனவே தேர்தல் சம்பந்தப்பட்ட வேலைகளிலே கைதேர்ந்தவர், அதாவது தேர்தல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகளில் கைதேர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய பெற்ற பெருவெற்றி, அந்த வெற்றிக்கு பணியாற்றிய அந்த தனியார் நிறுவனத்தின் ஒரு பகுதியாக வந்து அப்பொழுது வந்து ஆதவ் அர்ஜுனாவும் வேலை செய்தார் என்று எல்லோரும் அறிந்திருக்கின்றனர். இப்பொழுது ஆதவ் அர்ஜுனா வந்து Tamilaga Vetri Katchi விஜயுடைய கட்சியுடைய வந்து தேர்தல் பிரிவினுடைய தலைவராக, தேர்தல் பிரசார பிரிவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது உறுதியாக வந்து விஜயுடைய கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும் என்று பல எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே பொதுவாக வந்து நடிகர் விஜய் கட்சி ஆரம்பத்திலிருந்து பல ஊடகங்கள், பல பெரிய பத்திரிகையாளர்கள், யூடியூப் பத்திரிகையாளர்கள் இவர் எல்லாமே வந்து நடிகர் விஜய் முதல் தேர்தலிலேயே வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று சாதனை புரியக்கூடும் என்ற அளவிலே வந்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்து கூட்டணி யார் அமைத்தாலும், அதாவது விஜய் தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணிக்கு யார் சென்றாலும் வந்து நடிகர் விஜயுடைய தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கட்சியுடைய தலைமையை ஏற்று வருபவருக்கு வந்து கூட்டணியில் இடம் உண்டு, அப்படி கூட்டணி அமைப்பதற்கு விஜயுடைய கட்சி தயாராக இருக்கிறது என்று பலமுறை நடிகர் விஜய் அவருடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட புதிய தலைவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த ராஜநாயகம் அவர்கள் எடுத்திருக்கும் கருத்து கணிப்பிலே வந்து ஒரு மிக மிக வியப்பூட்டும் தகவலும் வந்திருக்கிறது. அந்த தகவலை வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நாம் இந்த விஜயுடைய வளர்ச்சி அல்லது விஜய் விஜயுடைய அரசியல் சக்தி என்ன என்பதை எப்போது எப்படி நாம் பார்க்கிறோம் என்பதை மனதில் கொண்டுதான் பார்க்க முடியும். ஒரு தகவல் என்ன, அந்த ராஜநாயகம் அவர்கள் அவர்களுடைய நிறுவனம் எடுத்திருக்கும் சர்வேல என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒருவேளை ஈரோடு கிழக்கு தொகுதியிலே வந்து நடிகர் விஜயுடைய கட்சி போட்டியிட்டிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கழகத்தை விட நடிகர் விஜயுடைய கட்சி வந்து அதிக வாக்கு சதவீதம் பெற்றிருப்பார் என்ற ஒரு தகவலை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல் சொல்லும் எண்ணிக்கைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதிமுக வந்து கிட்டத்தட்ட இரு பதினேழு பதினாறு அல்லது பதினேழு பதினெட்டு வாக்கு ச வாக்குகள் சதவீத வாக்குகளை பெறும். விஜயுடைய கட்சி வந்து இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்று எண்ணிக்கை இந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இப்போ இருக்க நட இன்று நடக்கும் தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சி அவரிடையே நேரடி போட்டி இருந்திருக்கிறது. ஒருவேளை அந்த நேரடி போட்டி இல்லாமல் மற்ற கட்சிகள் எல்லாம் அங்கே பெரிய அளவிலே போட்டியிட்டு இருந்தால், அதாவது இவங்கெல்லாம் புறக்கணிக்காமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, நடிகர் விஜயுடைய கட்சி இவரெல்லாம் வந்து புறக்கணிக்காமல் போட்டிட்டு இருந்தால் அந்த பலமுனை பலைமுனை பலமுனை போட்டியிலே கூட திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கும் என்று சொன்னாலும் கூட நடிகர் விஜயுடைய கட்சி வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வந்து பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சதவீத மக்கள் வந்து விஜயுடைய புதிய கட்சிக்கு நாங்கள் வாக்களிக்கு வாக்களிப்போம் என்று சொல்வார்கள் என்ற ஒரு தகவலை முன்வைத்திருக்கிறார்கள். இதிலே வந்து பெருவாரியானவர்கள் வந்து ஏற்கனவே அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள் என்பது இந்த சர்வே எடுத்தவர்களுடைய கருத்து. பெரும்பாலும் வந்து விஜயுடைய கட்சி திமுக அதிமுக இரு தரப்பிலிருந்தும் வாக்குகளை பிரித்தெடுப்பார்கள் என்பது பலரும் கருதியிருந்தாலும் கூட இப்பொழுது இந்த மாதிரி சர்வே மூலமாக வரும் தகவல்களிலே தெள்ள தெளிவாக தெ தெரிவது என்று சொன்னால் நடிகர் விஜயுடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து நடிகர் விஜயுடைய கட்சி பெரிய பாதிப்பை யாருக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தாக்க அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த எண்ணிக்கைகள் சுட்டி காட்டுகின்றன. இதை இந்த அதாவது ஆங்கிலத்தில் வந்து அந்த பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தகவலை வந்து ஒரு சற்று முன்னெச்சரிக்கையோடு தான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்க, ஒன்று நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு சக்தியாக காட்டினால் அப்பொழுது வந்து அது அதிமுகவுக்கோ இங்குள்ள பாஜக கட்சியோ கட்சிக்கோ மக்களிடையே செல்வாக்கை சரிய வைக்கும் என்ற ஒரு திட்டத்தின் பகுதியாக கூட இந்த மாதிரி சர்வேக்கள் இருக்கலாம்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. நாம் இங்கே எந்த விதத்திலும் ராஜநாயகத்துடைய நிறுவனத்தையோ அல்லது அவருடைய தொழில் நேர்மையோ பற்றி கேள்வி கேட்கவில்லை என்று சொன்னாலும் கூட அரசியல் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டிங் தான். குறிப்பாக தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து மார்க்கெட்டிங் தந்திரங்களை பயன்படுத்தி நடப்பது அப்படிங்கிறது கடந்த இரண்டு மூன்று தேர்தலாக நடந்து வந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி முதல் முறையாக பிரதமர் பதவிக்கு வரும்பொழுது பாஜக தேசிய அளவில் பெரிய அளவில் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் தந்திரங்களை பயன்படுத்தியது. அதாவது எப்படி வந்து தங்களை அடித்துக்கொள்ள அல்லது வீழ்த்துவதற்கு அரசியல் ரீதியாக எதிரிகள் யாருமே இல்லை என்ற ஒரு பிம்பத்தை முதலிலே கட்டமைத்து விட்டால், பிறகு அந்த பிம்பத்தின் அடிப்படையிலே வந்து எதிர்கட்சி எதிர்கட்சிகள் வந்து ஒன்று வந்து எதிர்கட்சிகள் இங்கே தேர்தலை சந்திப்பதற்கே தைரியம் இல்லாமல் போய்விடும். எதிர்கட்சி தலைவர்களுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்காது. அந்த ஒரு மார்க்கெட்டிங் தந்திரம் வந்து தேசிய அளவிலே பெரிய அளவிலே நரேந்திர மோடி அரசுக்கு, நரேந்திர மோடி பிரதமராவதற்கு பெரிய அளவிலே உதவி இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. அந்த தந்திரங்களைத்தான் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலை பெரிய அளவிலே பயன்படுத்தியது. இப்பொழுது மீண்டுமே கூட இந்த திராவிட மாடல் ஆட்சி, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு மக்களுடைய ஆதரவு பெரிய பெரிய அளவில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சரை கூட பலமுறை தேர்தல் பிரசாரங்கள் அல்லது பொதுக்கூட்டங்களிலே பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கண்ணுக்கு எட்டு தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொல்லுவது, அதே போல Edappadi Palanisamy உடைய எதிர்க்கட்சியை வந்து மிகவும் வலுவிழந்து அல்லது வலுவில்லாத ஒரு கட்சியாக காட்ட முயற்சிப்பது, இப்படி அந்த அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரல் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தொடர்ந்து செய்து கொண்டே வருவதால் வந்து மக்களுக்கு வந்து இங்கே வந்து உண்மையிலேயே வந்து அதிமுக செல்வாக்கு இழந்திருக்கிறதா, இன்னும் சொல்ல போனால் இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட அதையும் மீறி வந்து அதிமுகவுக்கு இங்கே பெரிய அளவில் வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை, இனி எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு இந்த விஜயுடைய செல்வாக்கு மற்றும் வளர்ச்சியை காட்டுவது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் இந்த திட்டமிடுதல்கள் நடந்து வருவதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் அப்படிப்பட்ட திட்டமிடல் வாயிலாக இவர்கள் வந்து அதிமுகவை பெரிய அளவிலே வலுக்குறைந்து காண்பிக்க முயற்சிக்கிறார்களா, அல்லது உண்மையிலேயே வந்து அதிமுகவுக்கு வந்து மக்களிடையே ஒரு சோர்வு ஏற்பட்டு இனி அதிமுகவுக்கு வந்து எதிர்காலம் கிடையாது, குறிப்பாக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்கள் இருந்த இடத்திலே வந்து Edappadi Palanisamy ஒரு இடைக்கால தலைவராக இருக்க முடியுமே தவிர ஒரு நீண்ட நாட்களுக்கு மீண்டும் அவரே தொடர் தொடர்ந்து தலைவராக இருப்பது அந்த கட்சிக்கு நலன் சேர்க்காது அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலே வந்து மக்கள் அந்த கட்சியை விட்டு விலகி அவருடைய ஆதரவை வந்து புதிய கட்சிக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கருத்தை கூட இந்த சர்வே காட்டி கொடுக்கிறது அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. ஒருவேளை இந்த எண்ணிக்கைகள் உண்மையாக இருந்தால் அவங்க அந்த சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் புதிய வாக்கு சதவீதங்கள் வந்து இந்த அடிப்படையிலே தான் இருக்கக்கூடும். அதாவது பெருவாரியாக பல இடங்களிலிருந்து அதிமுகவுடைய வாக்குகளை வந்து விஜயுடைய கட்சி பெற்றுவிடும், அதன் மூலமாக அதிமுக வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்து விடுங்கிறதைத்தான் இந்த சர்வே கிட்டத்தட்ட அந்த சர்வே முடிவுகள் உணர்த்துவதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ஈரோடு அப்படிங்கிறது ஒரு சாம்பிள் தான். அந்த சாம்பிள் வந்து தமிழ்நாடு முழுவதுமே அப்படித்தான் இருக்கும். பெரிய அளவில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நடிகர் விஜயுடைய கட்சியாலே பாதிப்பு ஏற்படும் என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த தகவலின் அடிப்படையிலே பல விவாதங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன.
தமிழக தமிழகத்தில் வந்து பாஜக, அண்ணாமலை தலைமையிலான பாஜக கூட அவர்கள் ஏற்கனவே பெற்ற அந்த பத்து அல்ல பன்னிரெண்டு சதவீத வாக்குகளுக்கு மேல் பெரிய அளவிலே சட்டமன்ற தேர்தலை பெறுவதற்கான வாய்ப்பு கடினம் என்றும் கூட சொல்லுகிறார்கள். அதற்கு காரணம் வந்து தேசிய அளவில் நரேந்திர மோடி பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே வந்து பாஜகவுக்கு பல நடுநிலையாளர்கள் அல்லது எந்த கட்சி சார்பில்லாதவர்கள் வாக்களித்தார்கள். அவர்கள் சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது ஒருவேளை அவர்கள் வாக்குகளை ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளிக்கக்கூடும், அல்லது எதிர்ப்பாளர்கள் வந்து நடிகர் விஜயோட வெற்றி கட்சிக்கு அளிக்கக்கூடும். அதன் மூலமாக பாஜகவுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் பெரிய அளவில் குறையும். இப்படி பல தகவல்களை வந்து அந்த சர்வே மூலமாக கிட்டத்தட்ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் உணர்த்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உண்மை ஒருவேளை வந்து இந்த சர்வே உடைய முடிவுகள் உண்மையாக இருந்தால், ஒருவேளை உண்மையிலேயே ஈரோடிலே பலமுனை போட்டி ஏற்பட்டு அது அப்பொழுது விஜயுடைய வெற்றி கட்சி போட்டியிட்டிருந்தால் அவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட மிக மிக அதிகமான வாக்குகள் பெறுவார்கள் என்ற நிலை உருவானால் உறுதியாக அதிமுகவுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. இதுகாரம் வரை வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக எளிதில் மீண்டும் ஆட்சியை பிடித்து விடும். அதாவது அந்த ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுக்கு ஆட்சிக்கு எதிரான அந்த மக்களுடைய கோபம், மக்கள் பிரச்சனைகளிலே வந்து அதி திமுக அரசு காட்டி வரும் சுணக்கம், சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, மகளிருக்கு வந்து இவர்கள் வந்து உறுதியளித்த அந்த உரிமை தொகை வந்து சரியாக போய் சேராதது, இப்படி பல காரணங்களால வந்து எளிதிலே அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் Edappadi Palanisamy தலைமையிலே இங்கே ஆட்சியை அமைக்கும் என்ற ஒரு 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 எண்ணம், ஒரு ஒரு சிந்தனை ஓட்டம் வந்து அதிமுக தொண்டர்களிடையேயும் அதிமுக தலைமையிடமே இருக்கிறது. அந்த ஒரு அந்த எண்ணம் வந்து இந்த விஜயுடைய கட்சியினுடைய வளர்ச்சி உண்மை அப்படிங்கிற பட்சத்திலிருந்து பெரிய அளவில் அடிபட்டு போகும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து விஜய் வந்து ஒரு பெரிய சக்தியாக காட்ட வேண்டிய அவசியம் இங்கே வந்து ஆளும் கட்சிக்கு இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அப்படி விஜய் வந்து ஒரு பெரிய சக்தியாக காட்டுவதன் மூலமாக மீண்டும் எளிதிலே வந்து எதிர்க்கட்சியுடைய வாக்குகளை எல்லாம் பிரித்து பலமுனை போட்டியை உருவாக்கி எளிதிலே இப்போது இருக்கும் அந்த நாற்பது அல்லது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை திமுக பெற்றாலே அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும். பெரிய அளவிலே வந்து அவர்கள் சவால்களை சந்திக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலே தான் இந்த விஜயுடைய பிம்பம் கட்டமைப்பு கட்டமைக்கப்படுவதாக சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த ராஜநாயகம் நடத்தும் அந்த நிறுவனமே கூட ஒரு திமுக ஆதரவு நிறுவனம் என்றும் சொல்லுவர்களும் உண்டு. என்னானாலும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்ததன் மூலமாக தங்களுடைய இப்போதைய நிலைமை, கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பை வந்து பெரிய அளவிலே அதிமுகவும் இழந்துவிட்டது, பாஜகவும் இழந்துவிட்டது என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஒருவேளை விஜயின் இவர்கள் கட்டமைக்கும் அந்த விஜயுடைய வலிமையும் விஜயுடைய பிம்பமும் உண்மையாக மாறும் பட்சத்திலே அது பிற எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. கூட்டணி அமைத்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டால் அப்பொழுது விஜய் கட்சியுடைய கோரிக்கைகளை ஏற்பது அதிமுகவுக்கு மிக மிக அவசியமாக போகும் என்பது தெரிகிறது. இது குறித்து வேறொரு காணொலி ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். விஜய் வந்து துணை முதல்வர் பதவியையும் அது இல்லாமல் எழுபது தொகுதிகளையும் கேட்பதாகத்தான் தகவல்கள் சொல்லுகின்றன சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் அந்த காணொலியை நாம் சொல்லியிருந்த தகவல் என்று சொன்னால் வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா போன்ற ஒரு நபர் விஜயினுடைய கட்சியில் சேர்ந்து இருப்பதே அந்த விஜயுடைய கட்சியினுடைய அந்த மார்க்கெட்டிங் தந்திரங்கள், தேர்தல் தந்திரங்கள் இவற்றையெல்லாம் வலிமையுள்ளதாக காட்டி பெரிய அளவில் அந்த தேர்தலுக்கு முன் அந்த சீட்டு பேச்சுவார்த்தைகளில் வந்து அவருடைய அந்த சக்தியை மிகவும் அதிக அதிகப்படுத்தி முடிந்தவரை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வந்து அந்த கட்சி பெரிய அளவிலே வளர்ந்து விட்டதாக காமித்து அதிக தொகுதிகளை பெறுவது, நல்ல பதவிகளை பெறுவது, கூட்டணி அமைச்சரவை கோருவது, எப்படி ஆந்திர பிரதேசத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் இந்த இருவரும் சேர்ந்து அங்கே ஆட்சியை நடத்துகிறார்களோ அதை போல இங்கே வந்து யார் முதல்வராக வந்தாலும் அவரோடு விஜயும் சேர்ந்து ஆட்சியிலே பங்கு கேட்டு ஆட்சி நடத்துவார் என்ற ஒரு அளவுக்கு நடிகர் விஜயுடைய கட்சியினுடைய ஆசைகள் வளர்ந்திருப்பது, அவருடைய குறிக்கோள்கள் இருப்பது அப்படிங்கிறதான் கலையதார்த்தம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அதிமுக இவர்கள் சொல்வது போல் வலிமை இழந்து விட்டால் அதன் பிறகு கட்சியினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. இதுகாலம் வரை பெரிய அளவிலே வந்து இதை பற்றி கவலைப்படாமல் பலரும் எதிர்ப்பதற்கு இதற்ப இருப்பதற்கான காரணம் வந்து இரட்டை இலை அந்த என்ற அந்த மகத்தான சின்னம் வந்து அதிமுகவை காப்பாற்றி கொடுத்துவிடும். மக்கள் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் இரட்டை இலை சின்னிக்கு இருக்கும் அந்த அந்த ஆதரவு, குறிப்பாக கிராமப்புற கிராமப்புறங்களிலே வந்து இரட்டை இலை சின்னத்திற்கும் இருக்கும் ஆதரவு தொடர்ந்து இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அந்த கால்குலேஷன் தான் வந்து அதிமுக போய் போய்கொண்டு இருக்கிறது. இந்த சர்வேயுடைய தகவல்கள் உண்மையாகும் பட்சத்திலே வந்து இரட்டை இலை வந்து தன்னுடைய சக்தியை இழக்கிறது. இரட்டை இலை பிளஸ் எம்ஜிஆர் பிளஸ் ஜெயலலிதா அதற்குத்தான் வலிமையை தவிர இரட்டை இலை பிளஸ் Edappadi Palanisamy அல்லது இரட்டை இரட்டை இலை பிளஸ் வேறு யாரோ என்று வந்துவிட்டால் அந்த இரட்டை இலையுடைய சக்தி அந்த அளவுக்கு இல்லை என்று என்பதுதான் கலைதார்த்தமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் வந்து எது உண்மை, எது பொய், எது மாயை அப்படிங்கிறதெல்லாம் வந்து காலம் காட்டி கொடுத்துவிடும். இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே வந்து விஜய் அவர்கள் சொல்வது போல பெரிய அளவில் வாக்குகளை பெறுகிறாரா, இல்லை கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி அல்லது அது அதற்கு கொஞ்சம் முன்னே பின்னே வாக்குகளை பெற்று ஒரு எட்டு அல்லது பத்து சதவீத வாக்குகளை பெறுகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் வந்து இவர்களெல்லாம் சொல்வது போல பெரிய அளவிலே சாதித்து காட்டினால் அது நாம் ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி தேசிய அரசியலிலே வந்து முதல் முறையாக ஒரு புதிய கட்சி செய்யும் அல்லது அடையும் மிகப்பெரிய ஒரு உச்சமாக விஜயுடைய கட்சி மாறும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. இவர்கள் சொல்கிற மாதிரி வந்து இருபத்தைந்து சதவீத வாக்குகளை எல்லாம் விஜய் பெறுவா பெறுவார் என்று சொன்னால் இந்திய அரசியலிலே இதற்கு முன் அப்படி ஒரு அரசியல் முன்மாதிரி அந்த மாதிரி வெற்றி பெற்ற ஒரு கட்சி இருந்திருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. பெரிய ஒரு சாதனையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
விஜய்க்கு சாதனையா சோதனையா அப்படிங்கிறத இருபது இருபத்தி ஆறு தேர்தல் காட்டி கொடுக்கும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. அதிமுக இந்த இந்த விஷயங்களெல்லாம் எப்படி அணுகப் போகிறது என்பதையுமே கூட காலம் காட்டி கொடுக்கும். உங்கள் நேரத்துக்கு நன்றி. நான் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் உறுதியாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.